தமிழக வெற்றி கழகம் சார்பாக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் கல்வி விருது வழங்கும் விழா நாளை சென்னையில் நடக்க உள்ளது. அது சமயம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கல்வி பயிலும் பத்தாம் வகுப்பு மாணவி தேவமித்ரா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, கவிநாகா வர்ஷினி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, வர்ஷினி நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது மற்றும் பனிரெண்டாவது வகுப்பு சிவகாமி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, சரண்குமார் ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு, மதுமிதா ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று தேர்வெழுதி வெற்றி பெற்ற முதல் மூன்று மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் கைகளால் விருதுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் பெற தாராபுரம் சட்டமன்றத்துக்குட்பட்ட பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் சென்னை அனுப்பி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக திருப்பூர் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி செல்வி ரமேஷ் அவர்கள் தலைமையில் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் பரத் பாலாஜி அவர்கள் மாணவ மாணவிகளை அவர்கள் பெற்றவுடன் சென்னை அழைத்து செல்ல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மற்றும் நகர இளைஞரணி செயலாளர் அபுதாகிர் மற்றும் தொழில்நுட்ப அணி தலைவர் ஹரி ஆகியோர் முன்னிலையில் சொர்க்கம் திரு ரமேஷ் அவர்கள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகள் தெரிவித்தார். இனிப்புகள் வழங்கப்பட்டு இனிவரும் காலங்களில் தமிழக வெற்றி கழக தலைவர் நாளைய முதல்வர் முதல்வர் விஜய் அவர்களின் கையால் மாணவ மாணவிகள் பரிசுகள் வாங்க வேண்டும் என்று பாராட்டினார். பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தார். மற்றும் ஜெகதீஷ், ஒன்றிய இளைஞர் அணி நிர்வாகி பார்த்திபன், சதீஷ், தொழிற்சங்க தலைவர் ஸ்ரீகாந்த், செயலாளர் பன்னீர்செல்வம் மற்றும் அறிவழகன் ஆகியோர் முன்னிலையில் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து சொல்லியும் பாதுகாப்பான முறையில் அழைத்து சென்று வருமாறு நகர செயலாளர் ரமேஷ் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இதில் கழக உடன்பிறப்புகள் உடன் இருந்தனர்.
பாத்தியா, அவர் முதல்ல கொடுத்து முடிச்சிட்டாரு. என்னை இப்பதான் கேட்டிருக்கிறீங்க.
வாழ்த்துக்கள் தங்கம், மென்மேல பிரைஸ் வாங்கணும். அங்க பாரு.
பார்த்து டிரைவ் சேஃபாக பண்ணியிருந்தேன்.